வணக்கங்க. அடுத்த முறை சொரக்காய் செய்யும் போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு சொரக்காயை மேல் தோல் நீக்கி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி உளுந்து, கடுகு, சீரகம் தாளித்து விட்டுட்டு 2 வரமிளகாய், அரை வெங்காயம், 6 பல் பூண்டும் போட்டு நல்லா வதக்கி விட்ட பிறகு ஒரு தக்காளி, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ நறுக்கின சொரக்காயும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூளும், 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அரை கப்பு தண்ணியும் சேர்த்து 10 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஜாரில் 1/4 கப்பு தேங்காயும் 2 பூண்டு, 1 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்தில் காய் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் மல்லித்தழையை போட்டு இறக்குனிங்கன்னா செம்மையாக சொரக்காய் அரைச்சி விட்ட குழம்பு ரெடி ஆகிடுங்க. இது இட்லி, தோசை, சோறு, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.